என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள்ட்ட இருந்து, ஐயா இவ்வளவு வீடியோஸ் போடுறீங்க, ரொம்ப நாளாக விருச்சிகத்தை மறந்துட்டீங்க அப்படின்னு. ஏன்னா விருச்சிகம் தான் நம்ம ஆரம்பத்தில் மக்களோடு மக்களாக தொடர்புபட்ட விஷயம். ஆனால் விருச்சிகத்தை மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. எனக்கு நிறைய கஸ்டமர் நண்பர்கள், நம்ம யூடியூப்பில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து விருச்சிகத்தை சேர்ந்த நண்பர்களாக தான் இருப்பாங்க. விருச்சிக ராசியை மறப்பதற்கான வாய்ப்பு எனக்கு அடிக்கடி கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, விருச்சிகத்தையே போடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற ராசிகள்லாம் போட மாட்டேங்கிறோம். எல்லா ராசிக்கும் போடுகிறோம், ஆனால் அதை யாரும் பெரிதாக பார்ப்பதில்லை. ஆனால் விருச்சிக ராசியை மட்டும் நிறைய பார்க்குறாங்க. அதனால் அந்த கேள்வியோட கேட்கலாம். இது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்னு நம்ம பல தடவை சொல்லிட்டோம். ஆனாலும் விருச்சிகம் வெற்றியை நோக்கி தான் பயணிக்குது. முதல்ல இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போது எவ்வளவோ நிவர்த்தி ஆகிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் விருச்சிகத்தை பொறுத்தளவில். ஏன்னா அது செவ்வாயுடைய ராசி, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், நிறைய மறைமுகமான விஷயங்களை சார்ந்து இருக்கக்கூடிய இடம், நிறைய பிரச்சனைகளை தாண்டி வரக்கூடிய இடம், நிறைய நண்பர்களோடு பழகி அதில் இழப்புகளையும் சந்தித்த இடம், நிறைய சம்பாதித்தவர்களும் அவங்க தான், நிறைய வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்களும் அவங்க தான், போராட்டமான வாழ்க்கையை கடந்தவங்களும் அவங்க தான், வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயர்ந்து நின்றவங்களும் அவங்க தான். ஆனால் நிறைய இழப்புகளை சந்தித்தவங்களும் அவங்க தான், நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தவங்களும் அவங்க தான். அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்றைக்கி நிறைய விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களே என்னோட சொல்லியிருக்கீங்க, நிறைய அவங்கவுங்க கணவனோட சேர்ந்துருக்கீங்க, கணவன் மனைவி பிரிவில் இருந்தவங்கெல்லாம் ஒன்றா இருக்கீங்க, வீடு கட்டாதவங்களாம் நிறைய பேர் விருச்சிகத்தை சேர்ந்தவர்கள் வீடு கட்டியிருக்கீங்க, நிறைய பேர் முன்னாடி இருந்த பிரச்சனைக்கு எவ்வளவோ பரவாயில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அதை கேட்கிற போது, அந்த விஷயங்களை நான் கேள்விப்படுகிற போது மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த ஆலயங்களுக்கு போனாலும் முதல்ல வந்து கூப்பிட்டு, ஐயா தனசேகரன் ஐயாவா, உங்களை பார்த்து யூடியூப்பில் நிறைய பார்த்தோம், ஆனால் இப்போது நேராக பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, உங்கள்ட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நாம் இந்த அளவிற்கு இவர்களுடைய மனசில் இடம் பிடிச்சிருக்கோமா அப்படின்னா நிச்சயமாக அதை மறக்க முடியாதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நான் நன்றி சொல்லணும். ஏன்னா மீனாட்சி அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, திருவாஞ்சியமாக இருந்தாலும் சரி, நிறைய கோவில்களில் என்னை வந்து பார்த்த நண்பர்கள் அத்தனை பேரும் விருச்சிக ராசி தான். அதுவும் அவர்கள் சந்தித்த இடங்கள் எல்லாமே ஆலயங்கள் தான். அதுவும் முக்கியமான பெரிய பெரிய ஆலயங்களில். இவ்வளவு பெரிய நட்புகள் விருச்சிகத்தில் இருக்கீங்கன்னா ஏதோ ஒரு மறைமுகமான அமானுஷ்ய சக்தி உங்களையும் என்னையும் இணைத்திருக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை கடந்து நாம் சில விஷயங்களோடு ஒன்றி இருக்கிறோம் அப்படின்னு. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள்லாம் உங்களுடைய நண்பர்களாக, நெருங்கியவர்களாக, நெருங்கிய உறவுகளாக இருந்தோம். இப்போ நிறைய வீடியோஸ் நீங்கள் விருச்சிகத்தை பற்றி போடுறதில்ல, அதனால் நாங்கள் உங்களுடைய அந்த யூடியூப் சேனலை பார்க்குறதே காலங்கள் தாழ்ந்து போயிடுச்சு, ரொம்ப தள்ளி போயிடுச்சோன்னு நினைக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனாலும் நீங்கள் எல்லோரும் என்னுடைய மனசில் இருக்கீங்க, நிறைஞ்சிருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல பார்க்குறதும் பேசுகிறதும் பழகிறதும் எல்லாம் நீங்கள் தானே. விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னால் மறைந்திருக்கக்கூடிய ராசி, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. 8ஆம் இடத்தை பற்றி பேசினாலே நிறைய மறைமுகமான விஷயங்கள் தான். அது அசிங்கம், அவமானம், வேதனை, கஷ்டம் இதை தான் சொல்லுவாங்க. இல்லை, வனபரம் என்ற விஷயத்திலும் அது வருகிறது. திடீர் அவமானம் எப்படி அவர்களுக்கு ஏற்படுகிறதோ திடீர் அதிர்ஷ்டமும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டம் என்பது எங்கிருந்து வருது? மறைமுகமாக திடீர்னு ஒரு மனிதன் பணக்காரன் ஆகிறான், எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வருது. அதுவெல்லாம் விருச்சிகம் தானே, அதை மறக்க முடியாதுல்ல. அப்போ விருச்சிகம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை, திடீர் பணவரவை கொடுக்கிறது. அது மட்டும் எப்படிங்க சொல்லலாம்? கஷ்டத்தையும் கொடுக்குதே, வருத்தத்தையும் கொடுக்குதே, சில நேரங்களில் மனசு ரொம்ப சஞ்சலப்படுதே. வெற்றியாளர்கள்ங்கிறது நீங்கள் தான், மக்களால் புகழப்படக்கூடியவர்கள் நீங்கள் தான், புகழ்ச்சிக்குரிய இடத்துக்கு போகக்கூடியவங்க நீங்கள் தான். இதையெல்லாம் மறுக்க முடியாதுல்ல. நாம் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயத்தை மட்டுமே நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கிறத விட பாசிட்டிவான நிகழ்ச்சியை நினச்சி சந்தோஷப்படுறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனையும் அடுத்த காலகட்டத்தை நோக்கி கடந்து போக செய்கிறது. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் என்பது கூட இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனாலும் அதை தாண்டுவதற்கும் தாங்குவதற்கும் இறைவன் நமக்கு மன வலிமை தர வேண்டுமே தவிர மனத்தில் சோர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதா அதில் முக்கியமான விஷயம். விருச்சிகம் சோர்ந்து விட்டதா, ரொம்ப தரம் தாழ்ந்து விட்டதானா? நிச்சயமா இல்லைங்க. விருச்சிக ராசியில் பிறந்த ஒரு பெண்ணோ ஆணோ கண்டிப்பாக தரம் தாழ்ந்து போக மாட்டாங்க, கீழே இறங்கி போகவே மாட்டாங்க. ஆனால் சுயநலம் அதிகமாக இருக்கும், சுயநலம் அதிகமாக இருக்கும். சுயநலம் இல்லாதவர்களே இல்லை. அது எல்லாருக்கும் இருக்கத்தானே செய்யும். தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய குழந்தை, தன்னுடைய புருஷன், தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறது எல்லார் குடும்பத்திலும் இருக்கிறது. எல்லார் குடும்பத்திற்கும் அந்த சுயநலம் இருக்கிறது. சுயநலத்தால் உயர்ந்து போவீர்களா, பொதுநலம் இல்லாத மனிதர்களா நீங்க அப்படின்னு நான் கேட்கலாம். பொதுநலமும் வேண்டும், அது ஒவ்வொருத்தருடைய தாட்டை பொறுத்து இருக்கிறது.
இன்றைக்கி நம்ம ஆலயங்கள் முழுவதும் இது சொல்லக்கூடாது, மரக்கன்றுகளை நட்டு 3-4 ஆண்டுகளாக பேணி காத்து வருகிறோம் என்றால் அது பொதுநலம். இந்த பொதுநலத்தை செய்வதற்கான வாய்ப்பு எனக்கு எங்கிருந்து கிடைத்ததுன்னா, உங்களை போன்ற நண்பர்கள் ஜாதகம் பார்க்க கொடுக்கப்பட்ட பணம். இது எனக்கு மட்டும் பயன்படுகிறதானா? நிச்சயமாக இல்லை. கோவில்கள், ஆலயங்கள் இருக்கக்கூடிய மரங்களை வளர்ப்பதற்கும் பயன்படுகிறது. இந்த மழை காற்றுல சாஞ்சிருந்தது, அதை நிமித்து வைக்க யாரும் போக மாட்டாங்க. இன்றைக்கி மெனக்கெட்டு அதை போய் அதெல்லாம் களை ஊண்டி அந்த மரங்களை எல்லாம் நிமித்து கட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு சில மரங்கள் அது பெரிய மரங்களாகிடுவாங்க. அது பறவைகளுக்கும் எல்லாருக்கும் பழங்களை காய்களை கொடுக்கக்கூடிய மரங்களாக இப்போவே பூத்து காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம தினம்தோறும் யாருக்காவது அன்னதானம் செய்வதற்கு முடிகிறதானா? இப்போ அன்னதான தர்மம் செய்யுங்கன்னா நீங்கள் மனிதர்களுக்கு மட்டும் என்று சொல்லப்படவில்லை, அது உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பு தான். அப்போ மரங்களை நாம் நிறைய வளர்த்து விட்டோம் அப்படின்னா அதில் நிறைய காய்களும் பூக்களும் கனிகளும் வருகிற போது, அதை சாப்பிடுவதற்கு பறவைகள் வருகிற போது, அது நாம் தினம்தோறும் அன்னதானம் செய்வதற்கு சமமாக இருக்கிறது. அது உங்களுடைய அன்பாலும் தான் நடந்திருக்கிறது. அதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் ஏதோ ஒரு வகையில் எங்கோ ஒரு வகையில் 10 ரூபா கிடைச்சா அதில் 10 ரூபாய் செலவு பண்ணுங்கிற ஆசை இருக்குல்ல. இது போல இந்த பொதுநலமும் நமக்கு தேவை. ஆனாலும் குடும்பத்தின் மீதும் பற்று இருக்க வேண்டும். முதல்ல நான் அடிக்கடி சொல்லுவேன், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய அண்ணன் தம்பி, தன்னுடைய அப்பா அம்மா, இவர்களை நன்றாக பார்த்து கொண்டு அப்புறம் பொது காரியத்தில் ஈடுபடுங்கள். நான் பொதுவில் நல்ல மனுஷன், ஊருக்கு நல்ல மனுஷன், உள்ளே பார்த்தா பிள்ளையை பார்க்கல, பொண்டாட்டியை பார்க்கல, குடும்பத்தை கவனிக்கல, அது குடும்ப உறவும் இல்லை, அது ஒரு நல்ல மனித தன்மையும் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சுயநலம் இருக்கிறது என்பதற்காக சுயநலவாதி என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் எல்லாவற்றையும் விட அதிகமாக விருச்சிகத்திற்கு சுயநலம் உண்டு, அது மறுக்க முடியாது. அப்போ அது இருக்கக்கூடாதா? இருக்கணும். ஆனால் இந்த விருச்சிகத்தை பொறுத்தளவில் அவசரம், கோபம், நிதானமின்மை அதை மட்டும் குறைச்சிட்டாங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. ஆனால் விருச்சிகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே கோபக்காரன்னு நினைக்கிறீங்களா? அருமையாக பேசுவாங்க, அருமையாக சிரிப்பாங்க. அவங்க மனசுக்குள்ள எவ்வளவு வலிகள் இருந்தாலும் சரி வெளியில காட்டாமல் சிரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த அந்த வலியும் வேதனையும் வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வருகிற போது மட்டும்தான் அவங்களுடைய அந்த தாட்டு வெளியாகும், அந்த சோர்வு வெளியாகும், அந்த பிரச்சனை வெளியாகும், அந்த கஷ்டங்கள் வெளியாகும். குழந்தைகளால், குடும்பத்தால், கணவனால் அல்லது மனைவியால் பிரச்சனைகள் அவ்வளவு சந்தித்திருப்பார்கள். ஆனால் பிரச்சனை கொடுத்தவர்களே ஒரு காலகட்டத்தில் இவர்களை மகிழ்ச்சிப்படுத்தவும் தயங்க மாட்டார்கள். அந்த ஒரு விஷயத்தை நம்ம அதை எடுத்துக்கணும். கணவனை பிரிந்தேன், மனைவியை பிரிந்தேன், குடும்பத்தை பிரிந்தேன், குழந்தைகளை பிறந்தேன், எல்லாத்தையும் இழந்தேன், பொருளாதாரத்தை இழந்தேன், நண்பர்களால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, அத்தனையும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க ஒரே தாட்டில் விருச்சிகத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இந்த நாடாளக்கூடிய பதவியே அவர்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். என்ன சார் காலபுருஷனுக்கு 8ஆம் இடங்கிறிய, அசிங்கங்கிறிய, அவமானங்கிறிய, பிரச்சனைங்கிறீங்க, இவர்கள் போய் இந்த நாடாளக்கூடிய யோகத்தை பெறுகிறார்களா அப்படின்னா பிரச்சனை எங்கே இருக்கிறதோ அங்கே தாங்க வளர்ச்சியும் இருக்கும். தேன் எங்கே இருக்கிறதோ அங்கே தானே வண்டுகள் மொய்க்கிறது. பூக்கள் எங்கே இருக்கிறதோ அந்த பூக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகள் எங்கே இருக்கிறது. சாப்பிடக்கூடிய உணவுகள் எங்கு சிறப்பாக விளைச்சல் விளை இருக்கிறதோ அந்த விளைநிலங்களில் அதிகமான பூச்சிகள் இருக்கிறது. கட்டுப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்பதானே விளைச்சலை பார்க்க முடியும். ஆக ஈக்கள் எங்கு மொய்க்கிறது அப்படின்னு உங்களுக்கு சொல்லக்கூடியது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஈக்கள் நிறைய மொய்க்குது சார். அப்போ சரியில்லாத இடங்கள்ல நிறைய கூட்டங்களை பார்க்கலாம். கூட்டங்கள் அதிகமாக போகிற இடமெல்லாம் நல்ல இடம் சொல்லிட முடியுமா? எந்த பழங்கள் அழுகி போயிருக்கிறதோ அங்கே அதிகமான ஈக்கள் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அப்போ அதெல்லாம் நல்லதா? சமூகத்திற்கு நல்லதல்ல, உடம்புக்கு நல்லதல்ல. எங்கே ஈக்கள் கம்மியாக இருக்கிறதுன்னா நல்ல விஷயங்கள் எங்கு சொல்லப்படுகிறதோ, நல்ல விஷயங்களை எங்கு பேசப்படுகிறதோ அங்கே அதிகமான மக்கள் கூட்டம் இருக்காது. நல்ல பழங்கள், அழுகாத சுவையான பழங்களில் அதிக ஈக்களும் வராது. ஒன்று ரெண்டு ஈக்கள் தான் வரும், பெரிய ஈக்கள் வந்து இங்கே முக்கியம். அப்போ ஆரோக்கியமான விஷயம் நமக்கு முக்கியம். அப்போ விருச்சிக ராசியை பொறுத்தளவில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார் குரு. அடுத்து 9க்கு வந்துடுவார். வாழ்க்கை இன்னும் வரக்கூடிய தை மாதத்துக்கு அப்புறம் இனிமையான காலகட்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்புறம் 6க்கு போயிடுவார். இன்னும் கொஞ்சம் காலம்தான், இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தை தாண்டி நம்முடைய ஜாதகப்படி தசாபுத்திகள் சிறப்பாக யாருக்கெல்லாம் நடக்கிறதோ எல்லா விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களும் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டீங்க. என்னோட பார்த்தவங்க நிறைய பேர் இப்போ வேலைக்கு போயிட்டீங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடந்துருச்சு, நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, நிறைய பேர் கணவனோட சேர்ந்துட்டீங்க. பிரிஞ்சிருந்தவங்களாம் நிறைய பேர் இன்னைக்கு வீடு கட்டிட்டீங்க. இது பூராமே நீங்கள் சொன்ன ரிசல்ட், நான் சொன்னதில்லை. விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க எனக்கு கொடுத்த ரிப்போர்ட், நீங்களே என்னோட ஃபோன் பண்ணி பேசின விஷயம். அவர்களுக்கெல்லாம் நான் சொன்ன விஷயம் அதுதான். ஓராண்டுகள் ஒன்றை ஆண்டுகள் பொறுத்திருங்கள், டைவர்ஸுங்கிற விஷயத்துக்கு போயிடாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அந்த தசாபுத்திகளை குறித்து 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 கொடுத்துருந்தோம். இவ்வளவு நாள் பொறுங்க, இவ்வளவு நாள் பொறுங்க, டக்கு டக்குன்னு அடுத்த விஷயங்கள் நடந்துருச்சு. மகிழ்ச்சி தானே. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கிறது நண்பர்களே. தொடர்ந்து பயணிப்போம். அடிக்கடி முருகனை கும்பிட்டுக்கோங்க, அடிக்கடி திருச்செந்தூர் போங்க. உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வளர்ச்சி உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. அதனால் மகிழ்ச்சியும் என்னை நோக்கி வர காத்திருக்கிறது. ரொம்ப நன்றி.
உங்களோடு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இப்படி ஒரு வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.